ஏய் இந்தா வந்துட்டான்ல என்னோட தலைவன் சிங்கம் வந்துட்டான்ல, இவன் ஒருத்தன் போதுல இந்தியாவை எதிர்க்கிறதுக்கு, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை என்ன பண்றோம் பாருங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நம்மளோட பங்காளி நாடான பாகிஸ்தான் முழுக்க முழுக்க இந்தியாவை எதிர்க்கிறதுக்கு துருக்கியை நம்பியே இருக்காங்க. துருக்கி எந்த விஷயம் பண்ணாலும் அவங்க கொண்டாடுறாங்களோ இல்லையோ, இதை பாகிஸ்தான் பயங்கரமா வந்து கொண்டாடுறாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அப்படி ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை வந்தப்ப பாகிஸ்தானுக்கு அதிகமான உதவி பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா துருக்கி தான். ஏன்னா பாகிஸ்தானுக்கு தேவையான எக்கச்சக்கமான ட்ரோன்ஸை கொடுத்து அவ்வளோ தூரம் துருக்கி வந்து ரொம்பவே பாகிஸ்தானுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ அப்பேற்பட்ட துருக்கி வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் மிசைலை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு மிசைல் டெஸ்ட்டை வந்து இவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ துருக்கி இந்த மாதிரி ஒரு மிசைல் டெஸ்ட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ணோடனே இப்போ ஊடகங்கள்லாம் என்ன நியூஸ் வந்துட்டு இருக்கு அப்படின்னா, போச்சு துருக்கி ஹைப்பர்சோனிக் மிசைலே சக்ஸஸ்ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணிட்டாங்களா, இனி அவ்வளோதான், இந்தியாவுக்கு ஆப்பு தான் போங்க. நான் துருக்கியை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி அவங்க கிட்ட இருக்கிற ஆயுதங்களை வச்சு பாகிஸ்தானுக்கு கொடுத்து இந்தியாவுக்கு எதிராக பெரிய விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் மிசைலே அவங்க தயாரிச்சிட்டாங்க அப்படின்னா இனிமேல் அவ்வளோதான், இந்தியானால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா ஆல்ரெடி பாகிஸ்தான் வந்து சீனா கிட்ட ஹைப்பர்சோனிக் மிசைலுக்கான டெக்னாலஜியை வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா சைனா வந்து தர மறுத்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது துருக்கி வந்து கண்டிப்பா பாகிஸ்தானுக்கு வந்து உதவுவாங்க. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு பெரிய பின்னடைவா வந்து இருக்கும். போச்சு, இந்தியாவோட நிலைமை ரொம்ப மோசமா போயிருச்சு, பாகிஸ்தான் இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு இது மாதிரி ஒரு சில நியூஸை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த செய்தியெல்லாம் படிக்கும் போதுதான் நமக்கே சிரிப்பு சிரிப்பா வருது. ஏன்னா நம்ம இந்த மாதிரி மிசைல் டெஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு அடுத்து பாகிஸ்தானை தவிர்த்து சீனாவை எதிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதெல்லாம் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இப்ப கூட விஷ்ணு ப்ராஜெக்டுக்கு அண்டர்ல வந்து நம்ம ஒரு பெரிய மிசைலை சக்சஸ்ஃபுல்லா வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற தகவல் வந்துட்டு இருக்கு. அதோட ஸ்பீடு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒளியை விட 8 மடங்கு அதிகமான ஸ்பீடு. அந்த அளவுக்கு வந்து அந்த மிசைலோட கேப்பபிலிட்டி சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி அட்வான்ஸா போய்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது துருக்கி இப்பதான் ஹைப்பர்சோனிக் மிசைலை வந்து டெஸ்ட் பண்ணிருக்காங்க. இதை வந்து இந்தியாவை எதிர்க்கிறதுக்கு தான் வந்து பண்றாங்க, இந்தியாவோட சோழி முடிய போகுது, இந்தியாவுக்கு பெரிய ஆப்பாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்கும் போதுதான் நம்மளால சிரிப்பு அடக்கவே முடியலங்க. ஏன்னா இப்ப துருக்கி வந்து சக்சஸ்ஃபுல்லா லான்ச் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா, அந்த மிசைலோட ரேஞ்ச் வந்து 800 கிலோமீட்டர் தான். அதோட பேலோடு கூட வந்து 2300 kg என்னமோ. அவங்க பண்ண டெஸ்ட்லாம் நம்ம ஆல்ரெடி வந்து பண்ணிட்டோம். நம்ம வந்து பாகிஸ்தானை தவிர்த்து சீனாவை எதிர்க்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை வந்து பண்ணணுமோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம அப்கிரேட் ஆகி போய்கிட்டே இருக்கோம். வார வாரம் நம்மளோட டிஆர்டிஓ படம் ரிலீஸ் பண்ற மாதிரி மாத்தி மாத்தி சக்சஸ்ஃபுல்லா ஏதாவது மிசைல் டெஸ்ட்டை வந்து நம்ம பண்ணிக்கிட்டு தான் வந்திருக்கோம். இப்படி இருக்கும்போது துருக்கி ஆடிக்கு ஒரு தடவை அமாவாசைக்கு ஒரு தடவை பண்ற டெஸ்ட்டை போய் பார்த்தீங்களா துருக்கி இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டாங்க, எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா, இனிமேல் எங்களை யாருமே பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இப்படி பாகிஸ்தான் வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, பாகிஸ்தான் வந்து இந்த மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா. இதையெல்லாம் பார்க்கும்போது தாங்க ரொம்ப காமெடியா இருக்கு. இப்ப துருக்கியை வச்சு பாகிஸ்தான் கொண்டாடுறாங்க பாத்தீங்களா, இதுல பாகிஸ்தானோட வீக்னஸ் என்ன அப்படின்றது நமக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இப்போ நம்ம இந்தியா என்ன பண்றோம், பாகிஸ்தானை எதிர்க்கணும்னாலும் சரி சீனாவை எதிர்க்கணும்னாலும் சரி உலகத்துல எந்த நாடையும் நம்ம வந்து டிபெண்ட் பண்ணாம நம்மளுக்கு தேவையான ஆயுதங்களை நம்ம ரெடி பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அந்த மாதிரி மிசைல் டெஸ்ட் எல்லாத்தையுமே சக்சஸ்ஃபுல்லா வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஆனா பாகிஸ்தான் என்ன பண்றாங்க, இந்தியாவை எதிர்க்கணும்னா கூட அவங்களால தனியால எதிர்க்கவே முடியாது. அவங்க வந்து ஏதாவது ஒரு நாடை டிபெண்ட் பண்ணியிருக்க வேண்டிய சுச்சுவேஷன் தான் வந்திருக்கு. அதனாலதான் துருக்கி வந்து மிசைல் டெஸ்ட்டை சக்சஸ்ஃபுல்லா வந்து பண்ணோடனே ஆஹா எங்களுக்கு இது போதும், இதை வச்சு இந்தியாவை எதிர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் பகல் கனவு கண்டுட்டு இருக்காங்க. எப்படி பாகிஸ்தான் வந்து ஃபர்ஸ்ட் அவங்கள நம்பாம மற்ற நாடுகள் மேல தொடர்ந்து நம்பிக்கை வச்சுட்டு இருக்காங்களோ அது வரைக்கும் பாகிஸ்தானால இந்தியாவை ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. ஃபர்ஸ்ட் அவங்க நாடை வளர்ச்சி பாதைக்கு நோக்கி கொண்டு போகணும் அப்படின்னா அவங்க நாட்டுக்கு என்ன தேவையோ அதை முடிவு பண்ணி அவங்களா பண்ணணும். மற்ற நாடுகளோட டிபெண்டன்சியை எப்ப பாகிஸ்தான் வந்து குறைக்கிறாங்களோ அப்பதான் வந்து பாகிஸ்தான் வந்து உருப்பிடுவாங்க. இன்னுமே மற்ற நாடை டிபெண்ட் பண்ணிட்டே இருந்துட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அமெரிக்காவுக்கு சிங் சாங் போடுறது, சீனாவுக்கு சிங் சாங் போடுறதுன்னு சொல்லிட்டு இதே மாதிரி ஒரு ஒரு நாடு பின்னாடி தான் ஓட வேண்டிய சுச்சுவேஷன் வந்து இருக்கும். ஸோ இனிமேலாவது பாகிஸ்தான் திருந்துறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.